இறைவன் முன்பு உலகத்தின் எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, அவன் என்ன ஆகிடும்? ஒன்றும் இல்லாத பொருளாயிடுன்னு அர்த்தம். இதை நீங்கள் நன்கு விளங்கி கொள்ளணும்னா நம்முடைய திருவெம்பாவையில் 18வது பாட்டு. 18வது பாட்டு என்னங்க பாட்டு? அண்ணாமலையான். அந்த பாட்டு அதே படித்து பாருங்க அந்த பாட்டை. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. இதுதான் நமக்கு வேணும். பெண்ணாகி ஆனாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதவுமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாட்டு முழுசாக சொல்லியாச்சு. வேண்டியது முதல் 2 வரிக்குள்ளே இருக்குது. அந்த வரியில் என்ன இருக்குது? அண்ணாமலையாரை பார்க்கறக்கு திருமால், பிரமன், இந்திரன், தேவாதி தேவர்கள் எல்லாரும் வரிசையாக வர்றாங்க. அப்படி போய் வரவெல்லாம் எப்படி தெரியுமா வந்தான்? இந்த தலையில் கிரீடம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கழட்டி கூட வைக்கல, அப்படியே போட்டுகிட்டே வந்தான். ஏங்க கழட்டி வைக்கலாம்ல? அப்படி வைக்கக்கூடாது. ஏன்? நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், போலீஸ்காரங்க டிராஃபிக்கில் நின்றுருப்பாங்க. அந்த வழியாக அந்த காவல்துறையின் உயர் அதிகாரி போவார். சைரன் அடிக்குது. இந்த போலீஸ்காரர் என்ன தெரியுமா பண்ணுவார்? கையில் வச்சுருக்க தொப்பி எடுத்து தலையில் போட்டுட்டு சல்யூட் அடிப்பார். தொப்பியை தலையில் போடாமல் சல்யூட் அடிக்கக்கூடாது. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் தொப்பி போடாமல் சல்யூட் அடித்தா என்ன? அவனோட ரேங்கும் அவனுடைய அதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிங்க, அதுதான் அவனுடைய ஒழுங்கு. அது இல்லைன்னா ஒழுங்கு நடவடிக்கை உள்ளாயிடுவான் அவன். அது மாதிரி தேவர் முதலானவர்களை தலையில் கிரீடம் கொடுத்துக்க சாமி இந்திரன்னா அவனுக்கு இப்படித்தான் இருக்கணும், பிரம்மானா அவருக்கு இது, திருமானா இது, உருத்திரனா இப்படி இது. 30 முக்கோடி தேவருக்கு தலையில் ஒவ்வொரு கிரீடம் இருக்குது, கிரேடு வாரியாக. எப்படி போலீஸில் 1 கோடு, 2 கோடு, 3 கோடு, அப்புறம் இங்கே ஸ்டாரில் 1 ஸ்டாரு, 2 ஸ்டாரு, அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஜி லெவலில் போயிட்டிங்கன்னா இங்கே நிறைய பதக்கமெல்லாம் போட்டு இங்கே பெல்ட்டெல்லாம் போட்டு அவர் பார்த்தாவே தெரியும் அப்படி இருக்கு. எஸ்பி எப்படி இருப்பார், டிஎஸ்பி எப்படி இருப்பார், இதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அவங்க தோற்றத்துலேயே அவங்க ரேங்க் தெரியும். அது மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஒரு கிரீடத்தை கொடுத்து எல்லாத்துக்கும் எல்லாம் மின்னிக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? உதாரணத்துக்காக சொல்கிறேன், நீங்கள் இங்கேருந்து பிரம்மலோகத்துக்கு போகிறீங்க. அவர் பிரம்மா தான் சீட்டில் உட்காந்துருக்கிறார், தலையில் கிரீடம் இருக்கும். அங்கே போட்ட லைட்டெல்லாம் விட இவர் தலையில் இருக்கிற கிரீடம் தான் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். ஏன்? அத்தனையும் விட அந்த கிரீடம் வெளிச்சமாக இருக்கும்.
சரி, இவர் புறப்பட்டு திருமாலை பார்க்க போகிறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த லைட்டு வெளிச்சம் அங்கே போன 0 வாட்ஸ் ஆகிடும். ஏன் அவர் கிரீடத்துக்கு முன்னாடி இந்த வெளிச்சம் சின்னதாக போயிடுச்சு. இது ஒரு 40 வாட்ஸ்னால் அது 100 வாட்ஸ் பல்பு மாதிரி. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து சிவபெருமானை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்? எல்லாமே 0 வாட்ஸ் ஆயிரும். எது போல்? அதான் அந்த பாட்டில் சொன்னார், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடி, முடினா மணிமுடி, முனி மணியின் தொகை வீறு அற்றார் போல், அவையெல்லாம் ஒளி இழந்ததைப் போல. தேவர்களெல்லாம் அண்ணாமலையாரை கும்பிட வந்தாங்க, அவங்க தலையில் இருந்த கிரீடமெல்லாம் ஒளி காணாமல் போயிடுச்சு. சந்தேகம் வந்துருச்சு கேட்டவங்களுக்கெல்லாம், என்ன மாணிக்க வாசகர் இப்படி டுபில் விடுறாரு, இப்படி மாட்டு நம்ம கேட்குறவங்க இருக்கா, என்ன வேணாலும் சொல்லாமாய்யா அவரு அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு கேட்டாங்க. அவங்களுக்காக சொன்னார் அடுத்த 2 வரியை. வானத்தில் இரவு நேரத்தில் பல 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 நட்சத்திரம் தெரியும், நிலவும் தெரியும். அதே வானத்தில் சூரியன் காலையில் வந்தோடனே இந்த நட்சத்திரம்லாம் என்னாச்சு? காணாமல் போயிடுச்சு. அங்கேயே தான் இருக்குது, காணாமலாம் போகல, அங்கேயே தான் இருக்குது. அதான் அடுத்த 2 வருஷம், விண்ணோர் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப, இரவினா சூரியன், கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. தாரகைனா நட்சத்திரம். இரவு நேரத்தில் தன் இருப்பை காட்டி கொண்டிருந்த நட்சத்திரங்கள்லாம் பகல் நேரத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் உட்கார்ந்துட்டு இருக்கு. எங்கேயா போச்சு? அங்கேயே தான் இருந்துச்சு. அது மாதிரி இப்போ சூரியன் போல சிவபெருமான், நட்சத்திர கூட்டம் போல தேவர்கள். இப்போ தெரிஞ்சிக்கிச்சா உங்களுக்கு? அதே தான் இங்கே யாவையும் சூனியம். எது? சத்து எதிர். சிவபெருமானுக்கு முன்னாடி எந்த ஒளிப்பொருளும் ஒளி இல்லாத பொருளே. தங்கம், வெள்ளி, வைரம், மாணிக்கம், வைடூரியம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடு, ஒன்றும் தெரியாது. ஏன்? இங்கே இருக்க வரைக்கும் அது மின்னிக்கிட்டு இருக்கும். அங்கே போச்சுன்னா இது மின்னும், ஆனால் அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போனா அவர் எப்படி இருப்பார்? சுந்தரரே 1000 சூரியன் போல இருக்கிறார். சுந்தரரே சிவபெருமான் இப்போ எத்தனை சூரியனுங்க? அடக்கடவுளே, அவ்வளோதான். நம்ம கண்ணால் பார்த்தா கண்ணு காணாமல் போயிடும். நம்ம கண்ணுக்கு கொஞ்சம் குறைவான அளவு தான் காண முடியும். மிகப்பெரிய வெளிச்சத்தை பார்த்தோம்னா கண்ணு கூசும், அப்புறம் என்ன ஆகிடும்? கண்ணு பார்வை போயிடும்.
இது நம்ம கெப்பாசிட்டி அவ்வளோதான். அதே மாதிரி தான் நம்ம அறிவின் கெப்பாசிட்டியும் அப்படித்தான். கொஞ்சோண்டு அறிவு, சின்ன அறிவு, அது கொண்டு அத்தோ பெரிய பொருளை பார்க்குமாயா? பார்க்கணும்னா முத முதல்ல சம்பந்தமாகணும். அதோட கூடி கூடி பழகி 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெருமானுடைய கருணையை இதை அனுபவிக்க ஆரம்பித்து விளங்கி தோன்றுமானால் அன்னைக்கு காணும். அப்படி பார்த்ததுனால தான் மாணிக்க வாசகர்னால இப்படி பாட முடிஞ்சது. எது? சூரியன் வந்தபொழுது நட்சத்திர கூட்டங்கள் காணாமல் போவது போல தேவர்களுடைய கிரீடங்கள் எல்லாம் அண்ணாமலையாருடைய ஒளிக்கு முன்னால் ஒன்றுமில்லாது போயிற்று. அதே வரிதான் யாவையும் சூனியம் சத்து எதிர் ஆகலின். சிவபெருமானாகிய சத்தின் முன்பு பாசப்பொருளாகிய எல்லாம் விளங்கி தோன்றாது பாழே ஆம்.